மிதுன ராசி அன்பர்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல சனி பகவானுடன் தனது பஞ்சமஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இணைந்து அவரது பார்வை உங்களது வீட்டில், அதாவது உங்களுடைய தனஸ்தானத்தில் விழக்கூடிய இந்த கால அமைப்பு. ஏன்னா ஒரு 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 ராசியினுடைய பஞ்சமாதிபதியும் பாக்யாதிபதியும் இணையறதே மாபெரும் யோகம். இந்த யோகத்துடன் மூன்றாம் வீடாகப்பட்ட அந்த வெற்றிக்குரிய இடம் வந்து பலம் பெறுவது மிகச்சிறந்த அமைப்பு. அப்போ அந்த மூன்றாம் பாவத்தில் சனி பகவானின் பார்வை விழுந்தாலே மாபெரும் வெற்றி. இதுல சுக்கிர பகவான் இணைந்து விழும் பொழுது இது மாபெரும் திருப்பங்களை உருவாக்கிடும். Turning point. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்க போகுது. உங்க முயற்சிகளுக்கு மாபெரும் வளர்ச்சி கிடைக்க போகுது. இத்தனை நாளா எடுத்த முயற்சிகள் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம எவ்வளவோ முயற்சி எடுத்து நல்ல வளர்ச்சி நோக்கி வர வேண்டிய நாம கடந்த 5 வருஷத்துல இனம் புரியாத வழி வேலைகளை வேதனைகளை கடந்து கடன் சுமைகளையே சந்திச்சு வரக்கூடிய நிலைமைக்கு நாம் ஆளாயிட்டோமே அப்படின்ற ஒரு வழி வேதனைகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கடன் சுமைகள் டோட்டலா உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். கொஞ்ச காலமாகவே யாருக்கிட்ட வாங்கக்கூடாதோ அவங்க கிட்ட எல்லாம் கேட்கக்கூடிய நிலைமை, யாருக்கிட்ட வரவு செலவு வைக்கக்கூடாதோ அவங்க கிட்ட எல்லாம் கேட்டு அவங்கெல்லாம் ஒரு சில விமர்சனங்களை உங்களை செய்யக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள். இதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷங்களும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. உங்களுடைய இமேஜ் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரியான ஒரு இக்கட்டான நிலைமையை சந்திச்சுட்டு இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட மிதுனராசி என்பர்கள் புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. ரொம்ப பர்ஃபெக்டான புத்திசாலித்தனமும் அறிவாற்றலும் அட்வான்டேஜும் விடாமுயற்சி, எப்படியாவது ஒண்ணு இதை முடிச்சிடணும்ன்ற முயற்சி எடுத்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்தது முடிப்பீங்க. அப்படி ஒவ்வொன்றையும் மேனேஜ்மெண்ட் பண்ணி வந்த நீங்க இப்போ உங்களுடைய எந்த வேலையும் உங்களுக்கு வந்து எடுபட மாட்டேங்குது. எதுலையுமே அது முன்னையெல்லாம் நினைச்சா முடிச்சிருவீங்க, முன்னையெல்லாம் நினைச்சா அழகா முடிப்பீங்க, அழகா பண்ணுவீங்க. ஆனா கொஞ்சம் காலகட்டங்களில் இருந்து எது எடுத்தாலும் பிரேக் ஆகுது, எது எடுத்தாலும் டார்க் டிராப் ஆகுது. இதுல 12ஆம் வீட்டிற்கு வந்த குரு பகவானால விரய செலவுகள், வெட்டி செலவுகள், 10 ரூபா வர்றதை விட 20 ரூபா செலவாகுது. இன்னைக்கு உங்களுடைய வருமானத்திற்கு மீறிய செலவுகளை உண்டாக்கிட்டு இருக்கீங்க. தொழில் ரீதியில கடன் வாங்கி தொழிலுக்கு போடக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. நல்ல நல்ல கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நெருங்கி வந்து அப்படியே இமி கேப்ல அது சம்மந்தமே இல்லாதவங்க தட்டி பறிச்சுட்டு போகக்கூடிய நிலைமை, மத்தவங்க கைக்கு மாறக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இதனால நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ கொஞ்ச நாளாவே பார்த்தா எதுலையும் நம்பிக்கையோட இறங்கி செய்ய முடியல. இதுல மட்டும் இறங்குனா என்ன ஆக போகுது, இதுவும் நமக்கு ஃபெயிலியர் தான் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே உங்க மனசு ஒரு தன்னம்பிக்கை இழக்கிற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்போ பாத்தீங்கன்னா இந்த சனி பிளஸ் சுக்கிரனுடைய இணைவு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாசம் 29ஆம் தேதி வரைக்குமே இந்த அமைப்பு உருவாக்குது. அப்போ இந்த 31 நாட்களில் இந்த இரு கிரக இணைவுகளும் பார்க்கக்கூடிய பார்வை நிற்கக்கூடிய இடம் பிளஸ் இந்த ராசியினுடைய இடம். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து எந்த வீட்டிற்கு அதிபதினு பாத்தீங்கன்னா உங்களுடைய பஞ்சமாதிபதியும் உங்களுடைய 12ஆம் வீட்டிற்கு அதிபதியும். அடுத்தது சனி பகவான் உங்களுடைய 9ஆம் வீட்டிற்கு அதிபதி, பாக்யாதிபதி. அப்போ இந்த மூன்று இடமும் பலம் பெற்றுடுச்சு. அப்புறம் அஷ்டமாதிபதியும். அப்போ அஷ்டமாதிபதி சுக்கிரனோட சேர்ந்து யோக நிலையில் நிற்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டாகும். அப்போ இத்தனை காலமா இனம் புரியாத வலி வேதனைகள், மனவேதனைகள் சார்ந்த விஷயம் எனக்கு இது ஒரு மனம் பாரமாகவே இருக்கு அப்படின்னு நினைச்சேன். எப்பேற்பட்ட விஷயம் தீரக்கூடிய ஒரு நேரம். அஷ்டமஸ்தானம் பலம் பெற்று யோக நிலை அடைந்தால் சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு பிரச்சனை வம்பு வழக்கு சார்ந்த ரீதியில ரொம்ப நாளா கேஸ் நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த கேஸ் பிரச்சனை தீருமான்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்ப அது தீரும், சடனா தீரும். அது மட்டும் இல்ல, என் லைஃப்லயே கொஞ்ச நாளா வேதனையா இருக்கு, ரொம்ப ரொம்ப வேதனையா நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். ஒரு புறம் என்னை சார்ந்தவங்க என்னை புரிஞ்சுக்கல, நான் அன்பு வைக்கிறவங்க என்னை விட்டு விலகி போயிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் எடுத்த காரியங்கள் தொடுத்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு லாஸ் ஆயிட்டு இருக்கு. அப்போ வளர்ச்சியை நோக்கி ஒரு அடியோடு எடுத்து வைக்க முடியலன்ற வேதனை உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நிலை மாறக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த அஷ்டமஸ்தானத்தினுடைய பலம். இது டைரக்டா பாத்தீங்கன்னா இந்த அஷ்டமஸ்தானம் எதோட கனெக்ட் ஆகும்னா திடீர் அதிர்ஷ்டத்தோட கனெக்ட் ஆகும். அப்ப சுக்கிரனோட இணைவு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சான்ஸ், மூவ் பண்ணுங்க. இரும்பு இயந்திரம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, ஜவுளி அதாவது ஒரு டெக்ஸ்டைல்ஸ்ல ஒரு மிஷினரியில இருக்கிறவங்களை இருந்து, கனரக வாகனம் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில் ரீதியில் இருக்கிறவங்க இருந்து, அது மட்டும் இல்லாம ஒரு மெக்கானிக்ஸ் சம்பந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில வரைக்குமே, ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் தொழில் இருக்கிறவங்களுக்கு வரைக்குமே ரொம்ப கஷ்டங்களை கடந்து வந்த உங்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல ஒரு டர்னிங் கிடைக்க போகுது. தொழிலையே விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமான்னெல்லாம் சிலர் நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பா அதுல ஒரு டர்னிங் இந்த இடத்துல உண்டாகும். அந்த வளர்ச்சி, அந்த குரோத் உங்களை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அந்த நேரம் தான் இந்த நேரம். அதை சரியா பயன்படுத்துங்க. அது எந்த ரூபத்துல உங்களை நோக்கி வரும்? நட்பு ரீதியில வருமா, பழக்க வழக்க ரீதியில வருமா, இல்ல நீங்க செய்யற தொழில் ரீதியில கனெக்ட் ஆகி வருமா, எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா வந்து அடைய போகுது. இதுல ஏதோ ஒரு விதத்துலதான் வரப்போகுது. அதை கரெக்டா பயன்படுத்திடுங்க. நீங்க லோன் கேட்டு அதை கொண்டு பெரிய லெவல்ல ஒரு மேன்மையை உண்டாக்கலாம்னு நினைச்ச விஷயம் கூட இப்போ லோன் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும்.
இதுல ரொம்ப நாளா ஒரு ப்ராப்பர்ட்டியை வித்து நாம் ஒரு தொழிலை தொடங்கலாம்னு நினைச்சீங்க, அந்த ப்ராப்பர்ட்டிக்குரிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் தடைப்பட்டு இருந்திருக்கும், அது இப்போ உங்களுக்கு கைகூடி வரும். இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் அளிக்கக்கூடிய ஒரு நேரமா தான் இது இருக்கும். குறிப்பா மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க போகுது, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி எடுத்த சில முயற்சிகளும் முடிவுகளும் கைவிட்டு உங்க கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும். அவங்களுடைய கல்வி வளர்ச்சி முன்னேற்றங்கள் கைக்கூடி வரும். குறிப்பா திருமண ரீதியில நீங்க நினைச்ச மாதிரி அவங்களுக்கு உண்டான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பீங்க. ஆனால் மிதுனராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் பிள்ளைகளுக்கு செய்த திருமண ரீதியில சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலை, அந்த பிரச்சனைகள் மீண்டும் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பா வெளிநாடு வெளி முயற்சிகள், ஏன்னா 12ஆம் வீட்டிற்கு அதிபதி தான் சுக்கிரன். அவன் யோக நிலையில் இருக்கும் பொழுது வெளிநாட்டிற்குண்டான முயற்சிகள் எடுத்து அந்த முயற்சிகள் தடப்பட்டு இருந்தால் அது இப்போ உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். வெளிநாட்டில் ரொம்ப தொலைவில் போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் இந்த இடத்துல வந்து செட்டில் ஆகி நல்ல இலக்கு நோக்கி போக வேண்டிய நீங்க இப்போ என் வேலையே பிரேக் ஆயிடுச்சு, இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாசத்துலதான் என் வேலை போக போகுது, அந்த வேலை அதுக்குள்ள இன்னொரு வேலையை நான் பிடிக்கணும் அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல அந்த வேலை அமையும், அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கவலைகள் பட வேண்டாம். ரொம்ப நாளா நண்பர் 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 நினைச்சு அவங்களுக்காகவே வேலை செய்து அவங்களோட ஒரு பார்ட்னர் ரீதியில இருந்து இப்ப கடைசியில அப்படியே கழட்டி விட்டு அதனால பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய உங்க நிலைமை மாறப்போகுது. உங்க பிரச்சனை தீரப்போகுது, அதற்குரிய வாய்ப்புகள் உங்களை வந்து அடைய போகுது. இதற்குரிய அருமையான கால அமைவு இது. குறிப்பா உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல் நீங்க போகுது, பிரச்சனைகள் நீங்க போகுது. சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 100% அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த வயிறு குறிப்பா சிலருக்கெல்லாம் கிட்னியில கல் இருக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் வலி வேதனைகளை சுமந்து நின்று இருந்திருப்பீங்க. அந்த பாதிப்புகளால நிறைய பிரச்சனைகள், குடல் சம்பந்தப்பட்ட குடல் இறக்கம், இல்ல குடல் சிலருக்குள்ள குடலே உள்ள வந்து ஏதோ ஒரு புண்ணு மாதிரி ஓட்ட விழக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகள், இதனால சாப்பிட முடியாம கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல் மருத்துவ சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வுகள் வந்துடும். இத்தனை நாளா தீராத பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது. உங்க பிரச்சனைகள் நீங்க ஒரு நல்ல மேன்மைகளை நீங்க அடைய போறீங்க. மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்குரிய காலம். மூவ் பண்ணுங்க, எல்லாமே சக்சஸ் கிடைக்குது. வேலையில ப்ரொமோஷனுக்குரிய ஒரு காலமா இது இருக்கும். ஒரு நல்ல வளர்ச்சி முன்னேற்றங்களுக்குரிய ஒரு அருமையான கால அமைவுகள். புது புது தொழிலை உருவாக்கிடுவீங்க. சிலரெல்லாம் வேலையிலிருந்து தொழிலை உருவாக்கி ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உண்டாக்குவீங்க. சிலர் கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை கடன் கொடுத்து சில விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னைக்கு அந்த பணத்தையே பறி கொடுத்துருவோன்ற பயத்துல நின்று இருப்பீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வருவீங்க. ஒரு நல்ல மேன்மையை அடைய போறீங்க. விட்டதெல்லாம் பிடிக்கக்கூடிய ஒரு சூழல். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கி நிறைய கடன் சுமைகளை சந்திச்சிருப்பீங்க. அதுல பணம் போட்டு அந்த பணத்தை பறி கொடுக்கக்கூடிய நிலைமை, நம்பி ஏமாறக்கூடிய நிலைமை, நீங்க ஏமாந்தது மட்டும் இல்லாம இன்னும் சிலரை அதுல இறக்கி அதுக்கு நீங்க பதில் சொல்லக்கூடிய நிலைமைக்கு எல்லாம் ஆளாயிருந்திருப்பீங்க. ஆக மொத்தத்துல நல்லதை நினைச்சு மத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு இன்னைக்கு நீங்க பாதிக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.